அனைவருக்கும் இனிய இசை வணக்கம். இன்னைக்கு என்ன புதுசாக அப்படின்னா, புதுசில் சில நாட்களாக பேசப்பட்டு வருகிற விஷயம், இனி வரும் நாட்களில் அதிகமாக பேசப்பட போகிற விஷயம், குறிப்பாக வருகிற மார்ச் 8ஆம் தேதிக்கு பிறகு உலகெங்கும் ஒரு விஷயத்தை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்க போகிறாங்க. அதுதான் இசை ஞானி Ilaiyaraaja வுடைய புதிய சிம்பனி, முதல் சிம்பனி Valiant அப்படிங்கிற அந்த சிம்பனி வந்து அரங்கேறப் போகுது மார்ச் 8ஆம் தேதி. இந்த நாளுக்காக வந்து இசையின் காதலர்கள் அத்தனை பேரும் வந்து ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் தமிழ் ரசிகர்கள் அல்லது இந்தியாவை சேர்ந்தவர்கள் அப்படி மட்டும் இல்லாமல் இசையை நேசிக்கிற, இசையில் அடுத்த பரிமாணம் என்ன, அடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கிறத ஆர்வமாக உற்று நோக்கி கொண்டிருக்கிற ரசிகர்கள் அவ்வளவு பேரும் ரொம்ப கூர்ந்து நோக்குகிற விஷயம் Ilaiyaraaja வோட இந்த முதல் சிம்பனி. இந்த சிம்பனியை அரங்கேற்றுவதற்காக இசைஞானி அவர்கள் மார்ச் 6ஆம் தேதி காலை வந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். அப்படி போகும்போது அவர் செய்தியாளர்களை ரொம்ப உற்சாகமாக வந்து சந்திக்க வந்தார். அப்படி சந்திக்க வந்தவரை இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிற இங்கே இருக்கிற சிலர் பண்ண கேட்ட கேள்விகள் இருக்க, அது ரொம்ப அருவருப்பாகவும் முகம் சுளிக்க வைப்பதாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த பீப் பாட்டுக்கு அவர்கிட்ட கருத்து கேட்ட மாதிரி தான் அது இருந்தது. அதாவது முதல்ல இங்கே இருக்கிற இந்த பத்திரிகையாளர்கள் அல்லது மீடியாக்காரர்கள் அவருடைய மனநிலை என்னென்னா, ஒரு துறையை சார்ந்தவர், இப்போ இசைத்துறைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இசைத்துறையை சேர்ந்தவர் அப்படின்னா அவர்கிட்ட இசை பற்றி எதை வேணாலும் கேட்கலாம், அல்லது அந்த இசை தொடர்பான எந்த கேள்வி வேணால் கேட்டுடலாம் அப்படிங்கிற மனநிலை அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து சுனாமி நேரம் பாதிக்கப்பட்ட பல லட்சம் பேருக்கு உதவுவதற்காக அந்த பொருட்களோடு தனது சொந்த செலவில் வாங்கப்பட்ட அவ்வளவு பொருட்களையும் ஒரு படகில் சுமந்து கொண்டு ஒற்றை மனிதராய் Ilaiyaraaja வராரு. வந்து மக்களுக்கு வந்து அவர் உதவி பண்ணுறாரு. அந்த உதவி பண்ணுற நேரத்தில் அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, சிம்புவும் அனிருத்தம் சேர்ந்து உருவாக்குன பீப் பாட்டு, ரொம்ப கேவலமான ஒரு பாட்டு. இந்த பாட்டு குறித்து உங்கள் ரியாக்ஷன் என்னன்னு கேட்குறாங்க. அவருக்கு உடனடியாக கோபம் தலைக்கேறுகிறது. அறிவு இருக்கா உனக்கு, அறிவு இருக்கா உனக்கு, எங்கே வந்து என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு கேட்குறார். அதாவது இங்கே இந்த இளைஞர்கள் அல்லது மீடியாவை சேர்ந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு பொது புத்தி என்னன்னா, இந்த துறை சார்ந்தவர்கிட்ட என்ன எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணா கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் அது வந்து தவறு. Ilaiyaraaja மாதிரியான சாதனையாளர்கள், Ilaiyaraaja மாதிரியான ஒரு தனித்துவம் மிக்க ஆளுமைகள், அவங்கக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், எந்த சூழலில் கேட்கணும், எப்படி நேரம் பார்த்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 வரைமுறை இருக்குது. வரையறை இல்லாமல் கேள்வியெல்லாம் அவங்களை கேட்கக்கூடாது. காரணம், அவர்கள் படைப்பாளிகள், உண்மையான படைப்பாளி. அதுவும் Ilaiyaraaja லாம் வந்து the true creator, the true composer. அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஏக மனதாக சொல்கிறாங்க. அத்தனை பேருன்னா அத்தனை இசை விற்பனர்களும் இசை மேதைகளும் இசையில் மிகப்பெரிய ஞானம் பெற்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க, உலகில் இன்னைக்கு இசையை குறிப்புகளாக எழுதுவதற்கு இசை அறிஞர்களே கிடையாதுன்றாங்க. இசை அறிஞர்கள் அந்த இசையை வந்து எழுத்து வடிவில் எழுதணும்ல, எந்த கருவியை எப்படி வாசிக்கணும், எங்கே கூடுதல் அழுத்தம் தரணும், எங்கே மென்மையாக வாசிக்கணும், எந்த இடத்துல நிப்பாட்டணும், எந்த இடத்துல கொஞ்சம் கீழே இறங்கணும், இப்படியெல்லாம் வந்து அந்த இசை கருவிகளுக்கு குறிப்புகள் இருக்குது. இந்த குறிப்புகளை அப்படியே ஒரே ஸ்ட்ரெச்சாக எழுதக்கூடிய ஆற்றல் மிக்க இசை மேதைகள் இருக்காங்களே, அவங்க இன்னைக்கு யாருமே இல்லையா உலகத்தில். ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அவர் தான் Ilaiyaraaja அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்தியாவில் இருக்கிறவனோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிறவனோ சொல்லலை, அங்கே ஹாலிவுட்டில் இருக்காங்க, மேலை நாட்டில் இருக்கிற அந்த இசை கலைஞர்கள் அவ்வளோ பேரும் சொல்கிறாங்க. அது குறிப்பாக இந்த இசையை அவர் ஏற்கனவே வந்து தான் இசை குறிப்பாக எழுதிட்டார். அதாவது 30 நாட்களில் இந்த சிம்பனிக்கான இசை குறிப்புகள் மொத்தமாக எழுதிட்டார். அவ்வளோதான், அந்த சிம்பனி முடிஞ்சிருச்சு. அப்போ அது கேசட்டை வர வேணாமா, நம்மளால கேட்க வேணாமான்னு ஒன்று தோணும் இல்லையா? அது வரும் கண்டிப்பாக. ஆனால் இசை இந்த இசைத்துறையில குறிப்பாக சிம்பனி மாதிரியான அந்த மேற்கத்திய இந்த மேலத்தைய இசைன்னு சொல்கிறோமே, அந்த Western Classical அந்த இசை விற்பனர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குறிப்புகள் எழுதி முடிச்சாலே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். Because அந்த இசை குறிப்பு மொத்தமும் இசையா வந்து அவர் மனசுக்குள்ள ஏற்கனவே அரங்கேற்றம் ஆயிடுச்சு. Ilaiyaraaja பொறுத்தவரைக்கும் நான் பல முறை சொல்லியிருப்பேன், ஒரு விஷயத்த ஒரு நோட் எழுதுறார் அல்லது ஒரு பாடலுக்கான அந்த முழு நோட்ஸை எழுதுறாருன்னா அந்த பாட்டோட ஆரம்ப இசையிலேருந்து கடைசி அந்த டாட் வைக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து Ilaiyaraaja மனசுக்குள்ளேயே வந்து அரங்கேற்றிடுறார். அதாவது அந்த ஒத்திகை பார்க்கறதெல்லாம் இல்லை, ரிஹர்சல்லாம் கிடையாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக முழு பாட்டையும் மனசுக்குள்ளே வாசிடுறாரு அவரு. அதுக்கப்புறம் தான் தன்னுடைய கலைஞர்கள், தன்னிடம் பணியாற்றுகிற இசை கலைஞர்களுக்கு எழுதி கொடுக்குறாரு. இந்த எழுதி கொடுக்கறது அவங்க ஒத்திகை பார்க்குறாங்க. ஆனால் இவர் ஒத்திகையெல்லாம் பார்க்கறது இல்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பாட்டை அப்படி எழுதிடுறாரு. எழுதும் போதே அந்த பாட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர்கள் அவரிடம் வாங்கின அந்த நோட்ஸை அந்த ரிஹர்சல் எடுத்து ரிஹர்சல் பண்ணி ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் அவர் நினச்ச மாதிரி வந்து அந்த இசையை கொண்டு வராங்க. அவர் மனசுக்குள்ளே இருந்த அந்த இசையை இவங்க ஒத்திகை பார்த்து எல்லாத்தையும் பார்த்து இது பண்ண பிறகு தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வராங்க. அப்போது இவர் எப்பேற்பட்டவர், எப்படி இருக்காரு, மழை எப்படி யாருக்கு தெரியுது, அது எப்படி உற்பத்தி ஆகுது, எப்போ பெய்யும் எப்போ பெய்யாது, இது யாருக்காவது தெரியுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது போல் இந்த மனிதருக்கு மனதுக்குள் ஒரு மாமழை போல் அந்த இசை வந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குது. அதைத்தான் அவர் வந்து அந்த குறிப்புகளை எடுக்கிறார். இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு பேர் அதிசயம். அப்படி ஒரு இசை அருவி நாளை மறுநாள், அதாவது மார்ச் 8ஆம் தேதி லண்டனில் அப்போலோ அப்படிங்கிற அந்த அரங்கத்தில் வந்து பிறக்க போகுது. அதாவது ஒலிக்க போகுது. ஏற்கனவே பிறந்துருச்சு, அது ஒலிக்க போகுது. உலக மக்களின் காதுகளுக்கு அன்னைக்கு தான் அது கிடைக்க போகுது. ஆனால் ஏற்கனவே இந்த குறிப்புகளை எல்லாம் வாசிச்சாங்கல்ல, அந்த வாசித்தவங்க யாராவது ரிஹர்சல் எடுத்தாங்கன்னா ரிஹர்சல் இல்லை, இந்த வாசிக்கிறாங்க. அதை வாசிக்கும் போதே ராஜா சார் வந்து இப்படி இப்படின்னு அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருடைய மனதில் இருக்கும் இசை வந்து அப்படி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த குறிப்புகளை பார்த்து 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 அவங்க அந்த வாசிச்சுட்டு அந்த இசையை நடத்திய, அதாவது அந்த மியூசிக் கண்டக்டர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இசையை நடத்திய ஒரு மிகப்பெரிய இசை அறிஞர் அவர் சொல்கிறாரு, இந்த இசை, இந்த சிம்பனி நான் இது வரைக்கும் கேட்காதது. இது வரைக்கும் நான் எத்தனையோ சிம்பனி நடத்தியிருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு சிம்பனி நடத்தினதே இல்லை. ஏன்னா இது கச்சிதம்னு சொல்கிறோம்ல, அதாவது பர்ஃபெக்ஷன். இந்த பர்ஃபெக்ஷனுக்கு மேலே ஏதாவது ஒன்று இருக்குமா? ஏன்னா ஒரு விஷயம் தாண்டா பர்ஃபெக்ட்னு அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காதுல்ல. ஆனால் ராஜாவோட இசை இந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு மேலே ஒன்று ஏதாவது இருந்தால் அதை வேணால் இது கம்பேர் பண்ணலான்னு சொல்கிறார். கடவுள் தான் பெருசுன்னு சொல்கிறோம் நம்ம, இல்லையா? பொதுவான புத்தி அதுதானே. கடவுள்னு ஒருத்தர் இருக்கா, கடவுள் தான் பெருசு அப்படின்னு சொல்கிறோம்ல. கடவுளுக்கு மேலே பெருசாக ஏதாவது ஒன்று இருந்தா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் ராஜாவினுடைய இந்த Valiant அப்படிங்கிற இந்த சிம்பனியை பற்றி இந்த சிம்பனியை நடத்திய அந்த இசை மேதை வந்து குறிப்பிட்டிருக்கார். அதே போல் இந்த இசைக்குழுவில் பணியாற்றிய அந்த ராயல் ஃபில்ஹார்மோனிக் அப்படிங்கிற அந்த ஆர்கெஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இசைக்குழு, இந்த இசைக்குழுவை சேர்ந்த அத்தனை பேருமே வந்து இந்த இசைக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துருக்காங்க. Ilaiyaraaja வை வந்து அவங்க அதாவது நினச்சி கூட பார்த்ததில்லை இப்படி ஒரு மியூசிக்கு இவர்கிட்ட இருந்து வரும். ஏன்னா இவர் ஒரு இந்தியர், குறிப்பாக ஒரு பிராந்தியத்தை சேர்ந்த தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அவருக்கு இருக்கு. இந்த இந்திய தன்மை, தமிழ் தன்மை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு கலர் இருக்கு. இசையை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் ஒரு கலர் இருக்கு. அப்போ இந்த வண்ணம் அதில் கொஞ்சம் கூட வந்து ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. இவங்கெல்லாம் என்ன நினச்சிருப்பாங்க, Ilaiyaraaja Music பண்ணியிருக்காருன்னா இது ஒரு இந்தியனைஸ்டு சிம்பனியாக இருக்கும், அல்லது தமிழ் சினிமாவில் வர்ற அந்த சத்தங்கள், அந்த ஓசை, அது கலந்த ஒரு சிம்பனியாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் இந்த மனிதர் அங்கே போய் ஒன்று பண்ணியிருக்காரு. அங்கே தான் வந்து சொல்கிறாங்க, மொசாட், பீத்தோவன், பாக், இன்னும் இப்படி எத்தனை மேலை அறிஞர்கள், மேலை இசையறிஞர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. இது குறிப்பாக வந்து பீத்தோவனுடைய இருக்கிறதுலே இது வரைக்கும் வந்த சிம்பனிலே the best அப்படிங்கிறது பீத்தோவனுடைய 5வது சிம்பனி அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சிம்பனி முடிஞ்ச விதம், ஆரம்பிக்கிற விதமும் முடியிற விதமும் வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்பனியை வந்து ரொம்ப பெரிதாக வியந்து பேசுவாங்க இசையறிந்த மேதைகள் எல்லாம். Ilaiyaraaja வுடைய சிம்பனியை எது கூட கம்பேர் பண்ணுறாங்க தெரியுமா? இதெல்லாம் உண்மையவே வந்து கண்களை நம்ப முடியல, கேட்குற காதுகளை நம்ப முடியல. மேற்கத்திய அறிஞர்கள் நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த தமிழராக இருக்கிற ஒரு மனிதரை இப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அந்த இசையை எப்படி கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்லாம் நான் உண்மையிலே ஒரு நாள் நினச்சி கூட பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கு இந்த Valiant அந்த சிம்பனியை கேட்ட பிறகு அவங்க சொல்றாங்க, இருப்பதிலேயே the best symphony அப்படின்னா அது பீத்தோவனுடைய சிம்பனி நம்பர் 5 தான். Ilaiyaraaja வுடைய இந்த சிம்பனி அதற்கு நிகராக அல்லது அதை விட ஒரு படி மேலானதுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு இவரை கொண்டாடி எந்த ஒரு பலனும் கிடையாது. அதாவது எந்த ஒரு சுயலாபத்துக்காகவும் இந்த கொண்டாட்டமெல்லாம் கிடையாது. அல்லது தொடர்ச்சியாக அவர்கிட்ட வாசிக்கணுங்கிற பர்பஸ் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் தாண்டிய இசைக்கலைஞர்கள் அவங்க. ராஜா சார் இதை பலமுறை சொல்றார். அப்படிப்பட்ட இசைக்கலைஞர்கள் எப்படி கொண்டாடுறாங்க? பீத்தோவனை விட, பீத்தோவனுடைய அந்த சிம்பனியை விட ஒரு படி மேலே அல்லது அதுக்கு நிகரான தனித்தன்மை மிக்க ஒரு சிம்பனின்னு கொண்டாடுறாங்கன்னா நினைச்சே பார்க்க முடியலங்க உண்மையிலே. ஏன்னா பீத்தோவன் அப்படிங்கிறவர் எந்த காலம், அவர் வந்து 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இசை மேதை. அவர் காலத்தில் உருவாக்கி வச்சுட்டு போன சிம்பனியத்தான் நவீன காலத்தில் அரங்கேற்றி பார்த்து பிரமிச்சு போய் ஐயோயோ என்னடா அது அந்த காலத்தில் இப்படியா இசையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாம் உயர்ந்து போய் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மேற்கத்திய ஒரு இசை மேதை கம்போசர், அவருக்கு நிகராக Ilaiyaraaja பற்றி பேசுகிறாங்க. Ilaiyaraaja இத்தாலிக்கு போகும்போது அந்த மண்ணை சேர்ந்த பாக் அப்படிங்கிற அந்த இசை கலைஞர் பணியாற்றிய அந்த இடத்துக்கு போகும்போது நெடுஞ்சான் கிடையாக விழுந்து அந்த மண்ணை முத்தமிட்டுட்டு தான் எந்திரிச்சாராம். அந்த கலைஞர் மீது, அந்த இசை மேதை மீது இவருக்கு இருக்கிற மரியாதை அப்படி. அப்பேற்பட்ட ஒரு மேதை அவங்க வரிசையில வந்து யாரை வைக்கிறாங்க? Ilaiyaraaja வை கொண்டாந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற ஹாலிவுட் இசை கலைஞர்கள் ஜேம்ஸ் ஹார்னர் மாதிரி கலைஞர்களையோ அல்லது வேறு யாரையுமே வந்து அந்த வரிசையில வைக்கல. Ilaiyaraaja வை தான் அந்த இடத்துல கொண்டாந்து வைக்கிறாங்க இந்த ராயல் ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அந்த குழுவினர். அப்படின்னும் போது நம்ம எந்த அளவுக்கு கர்வமா நிக்கணும் தெரியுமா? கர்வம்னா பெருமையா யாருக்குமே கிடைக்காதே. அதனால தான் வந்து பலரும் பல ஆண்டுகளை சொல்றது என்ன, Ilaiyaraaja மட்டும் அங்கே மேலை நாடுகளில் அமெரிக்காவிலையோ அல்லது பிரிட்டன்லேயோ அல்லது பிரான்ஸ்லேயோ இத்தாலியிலையோ பிறந்திருந்தா அந்த மனிதருக்கு வந்து எப்பேற்பட்ட புகழ், எத்தனை ஆஸ்கார், எத்தனை உலகத்தில் இருக்கிற அத்தனை உயர்ந்த விருதுகளையும் அவர் காலடியில் வச்சிருப்பாங்க. இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியை கூட அந்த மனிதருக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை தமிழ்நாட்டில் இந்தியாவில் பிறந்துட்டார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாம் வந்து மதத்தை சொல்லி, சாதியை சொல்லி, அல்லது இன்னும் தேவையற்ற எத்தனை அழுக்குகள் இருக்கோ அதையெல்லாம் மனசுக்குள்ள கற்பதங்களை வச்சுக்கிட்டு அந்த பார்வையில் வந்து அவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை அந்த மாதிரியான எண்ணம் கொண்ட அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், அதாவது தன்னை தவறாக பேசுபவர்களை உயர்த்தி பேசி அவங்களை அவமானப்பட வைக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பெருமையை இவர்களுக்கான ஒரு தண்டனையாக கொடுக்குறார் Ilaiyaraaja. அவர் இந்த ப்ரெஸ் மீட்டு, அதாவது இன்னைக்கு அவர் செய்தியாளர் சந்திப்பை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். ஆனால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அங்கே நம்மளால் எப்படி கொண்டாடுறாங்கன்றதை பார்க்கும்போது இதையாடா பேசுறது இந்த இடத்துல அப்படிதான் தோணுது. இது வந்து எப்பேற்பட்டதுன்னா ஒரு எவரெஸ்ட் சிகரத்துக்கு நிகரான ஒரு உயர்ந்த இடத்துல Ilaiyaraaja வை அப்படி தூக்கி வைக்கிறாங்க. அவரை ஒரு சின்ன மடுவிலேருந்து அண்ணாந்து பார்க்குற நாலு பசங்க பேசுனதை வச்சு நம்ம அந்த கம்பேரிசனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அதைத்தான் பேசணும்னு நினச்சேன். எந்த இடத்துல என்ன கேள்வி கேட்குறதுன்னு தெரியாமல் தற்குறித்தனமாக கேட்டு அவரை ஏன்டா கோபப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். பட் அது தேவையில்லைன்னு தான் தோணுது எனக்கு. நீங்கள் என்ன கேட்டாலும் இனி வந்து கேட்குற அத்தனை பேருக்குமே வந்து ஒரு ஒரு பாடமாக வந்து இன்னைக்கு நடந்த சந்திப்பு நடந்தது. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு சின்ன சின்ன இதுதான், எந்த இடத்துல என்ன பேசுகிற, நீ பேசணுமா இல்லை நான் பேசணுமா, அவரோட ரியாக்ஷன் இதுதான். இது வந்து கேட்குற கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு புரியணும். ஆமாம், யாரை பார்க்க வந்திருக்கோம்? உலகில் மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கிற ஒரு இசை மேதை, அவர்கிட்ட பேசுகிறோம். அப்போ அவர்கிட்ட எப்படி பேசணும், எந்த மரியாதையோடு நடந்துக்கணும், அவரை எப்படி பெருமைப்படுத்துகிற மாதிரி பேசணும், நம்முடைய மனசு முழுக்க வந்து அவருக்கு வாழ்த்து மழை நம்ம மனசுக்குள்ள இருந்து வரணும். இதெல்லாம் அவர் எதிர்பார்க்குறாரு. நம்ம அதை செய்யணுங்கிறது தான் உண்மை. இது எப்பேற்பட்ட மீடியாவாக இருந்தாலும் இதை வந்து அவருக்கு நிச்சயமாக செய்யணும். அதை அவர் இன்னைக்கு வந்து அவர் பேசும்போது அது அவருக்கு எந்த அளவுக்கு மனசுக்குள்ள அது ஒரு சின்ன உறுத்தலாக இருந்ததுங்கிறது நமக்கு புரிஞ்சுது. ஏன்டா நான் எப்பேற்பட்ட இடத்துக்கு போகிறேன், என்னை எந்த இடத்துல வச்சுருக்காங்க, என்னை பற்றி அங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, யார் கூட கம்பேர் பண்ணுறீங்க, யாரோ பேசுகிறத வச்சு என்கிட்ட கருத்து கேட்குறீங்களே, இதெல்லாம் சரியாடா அப்படிங்கிறத ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகளில் வந்து அவர் கேட்டு முகத்தில் அடித்த மாதிரி பதில் சொன்னார். பட் இனியாவது வந்து தயவு செஞ்சு திருந்துங்கப்பா, அவர்கிட்ட அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அவரை பாருங்க, அவர் சொல்கிறத வந்து நீங்கள் உள்ளே வாங்கிக்கங்க. அதற்கு மேலே வந்து ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு அவரே கேட்பார். அப்போ வந்து இந்த கேள்விகள் வேண்டாம். அவரை பெருமைப்படுத்துகிற மாதிரி அல்லது அவர் சாதனைக்கு தொடர்புடைய கேள்விகளை கேளுங்க. யாரோ போகிற வர்றவங்க என்ன பேசினாலும் அதுக்கான ஒப்பீனியன் அவர்கிட்ட கேட்காதுங்க, கண்டிப்பாக கிடைக்காது உங்களுக்கு அவர்கிட்ட இருந்தது. அந்த இன்னொரு பக்கம் Ilaiyaraaja வுடைய இந்த சிம்பனி அது வெளியாவதற்கு முன்பே உலகளாவில் மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்ந்த இடத்தை அது பிடிச்சிருச்சு. குறிப்பாக வந்து பீத்தோவனுக்கு நிகராக அல்லது அதை விட ஒரு படி மேல் அப்படின்னும் போது இதுக்கு மேலே வந்து நம்மெல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு பிரமிப்பு தான் வந்து நமக்கு தோணுது. அந்த பிரமிப்போடையே வந்து அவருடைய இசைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 48 மணி நேரத்தில் அந்த அதி அற்புதமான உன்னதமான அந்த சிம்பனிங்கிறது நம் காதுகளுக்கு வரப்போகிறது. அந்த தருணங்களுக்காக காத்திருப்போம்.